பட்ஜெட் தமிழக மக்களுக்கு அல்வா கொடுக்கிறதாக இருக்கும், இந்திய மக்களுக்கு அல்வா கொடுக்கிறதா இருக்கும். அதற்கான முன்னோட்டத்தை இன்று திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நம்ம அனைவருக்கும் தெரிந்தது தான். தேர்தலுக்கு முன்னாலேயே இவர்களுடைய பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் இது வெறும் கார்ப்பரேட்டுகளுக்கான பட்ஜெட், பெரும் பணக்காரர்களுக்கான பட்ஜெட்டாக இருந்தது தேர்தலுக்கு முன்னாலும். இப்பொழுதும் இவர்களை பொறுத்த மட்டிலே இவர்கள் பெரும் பணக்காரர்களுக்கான பட்ஜெட் தான் கொடுக்க போகிறார்களே ஒழிய சாமானிய மக்களுக்கு, குறிப்பாக 100 நாள் வேலை செய்கின்றவர்கள் தொடங்கி சாமானியர்களுக்கான எந்த திட்டமும் வருமா என்ற இயக்கம் இருக்கிறது. நம்மை பொறுத்த மட்டிலே வர வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கடைசியில் ஒரு கூட்டணி ஆட்சியிலே மோடி அரசு செயல்படுகிறது. இப்பொழுது இவர்கள் உண்மையிலேயே மாறியிருந்தால் மக்களை பற்றிய சிந்தனை உள்ள பட்ஜெட்டை தருவார்கள் என்ற தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க முடியும். உயர்வு என்பது சில பைசாக்கள் உயர்ந்திருப்பதாக மாநில அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதை பொறுத்த மட்டிலே இந்த பளுவும் மக்கள் மேல் வராமல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டியது அவசியம். ஆனாலும் கசப்பு மருந்து சாப்பிடுவதைப் போல அது சாப்பிட வேண்டியதாக இருக்கிறது. இது மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறது. பல வகையிலே நிதி ஆதாரங்களை கொடுக்காதனுடைய விளைவாகவும் பல வகையிலே தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடி அரசு தொடர் பார்வையாலும் நிதி பற்றாக்குறையின் அடிப்படையிலே இந்த சுமையை மக்கள் மீது வந்து இறக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு கசப்பு மருந்தாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமானது. அண்ணன் திருமா அவர்கள் எழுப்பியிருப்ப கேள்வி மிக முக்கியமான கேள்வி. குறிப்பிட்ட விதத்திலே திரு அண்ணாமலை அவர்கள் கொதித்து முதலிலே சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று கேட்டதற்கும், அதே போல திரு செல்வ பெருந்தகை மீது தனிப்பட்ட தாக்குதலை நடத்தியதற்கும் காரணம் இதுதான். இந்த காரணத்தை அவர் மறைப்பதற்காகத்தான் திசை திருப்புகின்ற RSS சொல்லிக் கொடுத்த அதே திசை திருப்புகின்ற அந்த பாடத்தை இதிலே கையாண்டிருக்கிறார். இப்பொழுது தமிழக காவல்துறை இந்த கோணத்திலே இதை ஆராய வேண்டியது மிக மிக அவசியம். அண்ணன் திருமா சொல்லியிருப்பதைப் போல, கூறியிருப்பதைப் போல இதில் உண்மை குற்றவாளிகள் பாஜகவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களா என்பதையும் ஆராய வேண்டியது காவல்துறையினுடைய கடமை. மோடி அரசு தொடர்ந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்குவதற்கான பல சதிகளை செய்து வருகிறது. அதில் இந்த சதியும் சேர்ந்தது. இதை முறியடிப்பதற்காக இன்று நாங்கள் கூட்டம் கூட்டி இதில் விடைகளை தேடி இருக்கிறோம். பாராளுமன்றத்தில் இதற்காக குரல் கொடுப்பேன். மத்திய ஊரகத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து தமிழகத்தினுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்ற நம்முடைய கிராமப்புற பெண்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்ற 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்குகின்ற இந்த பணியை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துவேன்.